நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அதிசய காட்சி. வருடத்திற்கு 2 நாட்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு காட்சி. இப்போ பார்க்குற கோபுரம் வந்து கைலாசநாதர் கோபுரம். ஸோ தாரமங்கலத்தில் இருக்குது, சேலம் மாவட்டத்தில். இங்கே இந்த வருஷத்தில் மாசி மாதம், அதாவது இன்றும் நாளையும் மட்டும் சூரியன் வந்து சூரியனுடைய ஒளி நேராக லிங்கத்தின் மீது படும். பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் சூரியன் வந்து உங்களுக்கு அந்த நுழைவாயில் வழியாக வர்றது தெரியும். ஸோ கரெக்டாக சூரியனுடைய வெளிச்சம் பாருங்க தெரியும். இன்னும் கரெக்டாக ஒரு 5 நிமிடங்களில், கரெக்டாக 5 நிமிடங்களில் சிவலிங்கத்தின் மீது அந்த சூரிய ஒளியானது படப்போகிறது. ஸோ இது ஒரு அற்புதமான காட்சி. ஸோ இது வந்து எதற்காக இந்த காட்சி வந்து பிரசித்தி பெற்றது அப்படின்னா, சூரியன் காரகத்துவம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல், ஒரு அங்கீகாரம், ஒரு அவரவர் ஜாதகத்தில் என்ன பாவத்தில் சூரியன் இருக்கிறதோ அந்த பாவத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சூரியன் ஒளி விழுகின்ற நாளில் சிவனை தரிசிக்கும் பொழுது சூரியனுடைய காரகத்துவமான புகழ், பெயர், அங்கீகாரம். ஒரு உதாரணத்திற்கு ஒருத்தருக்கு கும்ப லக்கணம் என்றால் அவர்களுக்கு 7ஆம் பாவமான திருமண வாய்ப்பு, ரிஷப லக்கணம் என்றால் அவர்களுக்கு 4ஆம் பாவமான வீடு மனை யோகம், மேஷ லக்கணம் என்றால் அவர்களுக்கு சூரியனுடைய பாவம் 5ஆம் பாவம், குழந்தை பேர், இப்படி அவர்களுக்கு சூரியன் என்ன பாவ அதிபதி வருகிறாரோ அந்த பாவத்தினுடைய அமைப்பு கிடைக்கும். ஸோ இது காண அரிய ஒரு காட்சி. உங்களுக்காக வழங்குவது உங்கள் அன்பு நண்பன் பாலாஜி. ஸோ இன்னும் ஒரு சில நிமிடங்களில் வரப்போகிறது. அந்த புகைப்படத்தை எனது முகநூலில் போடுகிறேன். வாய்ப்புள்ளவர்கள் பாருங்கள். இன்னும் சற்று நேரத்தில் தெரிய போகிறது.